இப்போது ஆசை அப்படின்னு சொன்னால் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்னு ஒரு மூணு விதமான சக்திகள் நமக்கு சொல்லப்படுது.
ஆமாம்.
இதை இதை இங்கே எப்படி தொடர்பு படுத்திக்கலாம்?
அதாவது இச்சை அப்படின்னு சொல்ல சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான இச்சைகள் இருக்குது. அதாவது இச்சைன்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து பொருள் சம்பந்தப்பட்ட இச்சைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம்
அதே மாதிரி பற்றுன்றது அரூபமான விஷயங்கள்னு சொல்லப்படுகின்ற மனம் சம்பந்தப்பட்ட பேரானந்தம்னு சொல்லப்படுகின்ற பக்தின்னு சொல்லப்படுகின்ற சக்திகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்படக்கூடாது அப்படின்றது தான் வந்து இந்த பாவம் சொல்லக்கூடிய விஷயம். மனம் சம்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்பட பட பட பொருள் வந்து நம்ம விட்டு போயிட்டே இருக்கும். அப்போ பொருள் இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க நினச்சாங்க அப்படின்னா அது வந்து நிறைய சக்ஸஸ் எடுத்து போய் விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
சூப்பர். இப்போ நான் வந்து பணம் கேட்கக்கூடாது, ஆனால் பணத்தை வச்சு நான் என்ன வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறேன்னா அதை ஆசைப்படணும்.
ம் அதை நோக்கி ஆசைப்பட வேண்டும்.
அப்போது பணத்தை டைரெக்டாக கேட்காம பணம் கிடச்சா நான் என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்கணும் பணத்தை வச்சு, அதை கேட்டேன்னா பணம் வர வருதோ இல்லையோ அது எனக்கு டைரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத நிகழ்வாக சொல்கிறீங்க.
ஆமாம், கிடைக்கும்.